ஶ்ரீ சைலம் திருப்புகழ். ஒருபதும் இருபதும் அறுபதும் உடனரு உணர்வுற இருபதம் உளநாடி உருகிட முழுமதி தழலென ஒளி திகழ் வெளியொடு ஒளி பெற விரவாதே. உருகிட முழுமதி தழலென ஒளி திகழ் வெளியொடு ஒளி பெற விரவாதே. ஒருபதும் இருபதும் அறுபதும் உடனரு உணர்வுற இருபதம் உளநாடி உருகிட முழுமதி தழலென ஒளி திகழ் வெளியொடு ஒளி பெற விரவாதே. உருகிட முழுமதி தழலென ஒளி திகழ் வெளியொடு ஒளி பெற விரவாதே. ஒருபதும் இருபதும் அறுபதும் உடனரு உணர்வுற இருபதம் உளநாடி உருகிட முழுமதி தழலென ஒளி திகழ் வெளியொடு ஒளி பெற விரவாதே. தெருவினில் மரம் என எவரொடும் முறை செய்து திரிதொழில் அவமது புரியாதே. தெருவினில் மரம் என எவரொடும் முறை செய்து திரிதொழில் அவமது புரியாதே. திருமகள் மருவிய திரள் புய ஆறுமுக தெரிசனை பெற அருள் புரிவாயே. திருமகள் மருவிய திரள் புய ஆறுமுக தெரிசனை பெற அருள் புரிவாயே. தெருவினில் மரம் என எவரொடும் முறை செய்து திரிதொழில் அவமது புரியாதே. திருமகள் மருவிய திரள் புய ஆறுமுக தெரிசனை பெற அருள் புரிவாயே. பரிவுடன் அழகிய பழமொடு கடலைகள் பயறொடு சில வகை பணியாரம். பரிவுடன் அழகிய பழமொடு கடலைகள் பயறொடு சில வகை பணியாரம். பருகிடு பெருவயிர் உடையவர் பழமொழி எழுதிய கணபதி இளையோனே. பருகிடு பெருவயிர் உடையவர் பழமொழி எழுதிய கணபதி இளையோனே. பரிவுடன் அழகிய பழமொடு கடலைகள் பயறொடு சில வகை பணியாரம். பருகிடு பெருவயிர் உடையவர் பழமொழி எழுதிய கணபதி இளையோனே. பெருமலையுருவிட அடியவர் உருகிட பிணிகெட அருள் தரு குமரேசா. பெருமலையுருவிட அடியவர் உருகிட பிணிகெட அருள் தரு குமரேசா. பிடியோடு களிறுகள் நடையிட கலை திரள் பிணையமர் திருமலை பெருமாளே. பிடியோடு களிறுகள் நடையிட கலை திரள் பிணையமர் திருமகள் பெருமாளே. பெருமலையுருவிட அடியவர் உருகிட பிணிகெட அருள் தரு குமரேசா. பிடியோடு களிறுகள் நடையிட கலை திரள் பிணையமர் திருமலை பெருமாளே. பிணையமர் திருமலை பெருமாளே. சரவணபவ.